சார் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார்.
தான் நடத்தணுங்கிறது தான் எங்களோட தீர்ப்பு. நீங்க தயவு செய்து வெளியில போலாம். வீடியோ ரெக்கார்டிங் தயவு செய்து வெளியில போயிருங்க. போயிட சொல்லுங்க.
யாரெல்லாம் வெளியே சொல்றீங்க
அப்படின்னு சொல்லி சொன்னா இப்ப நம்ம இப்ப நம்ம லைவ்க்கு நம்ம ரெக்கார்டிங்க்கு வச்சிருக்கோம். அதையே வந்து என்ன சொன்னீங்க நீங்க? பெர்மிஷனே இல்ல, எதுக்கு வந்து நீங்க வந்து வீடியோ ரெக்கார்டிங் பண்ணீங்கன்னு தான் கேட்டீங்க.
அது கேட்டது அப்படி இல்லை. பொருள் எண் ஏழுல நீங்க வீடியோ பதிவு வச்சிருக்கோம். அது அது நான் தீர்மானம் நிறைவேற்றப்படலை. நிறைவேற்றப்பட முன்னாடி எப்படி வச்சிருந்தா கேட்டேன். நிறைவேற்றிட்டா வச்சுக்க வேண்டியது. நிறைவேற்றப்பட முன்னாடி வச்சுதான் கேட்டேன். அதுதான் என்னுடைய கேள்வி. அது நான் உங்ககிட்ட கேட்டேன், நீங்க தான் வெளியே போக சொன்னீங்க. நான்
அதனால இப்போ மூணு கொட்டேஷன் இருக்கு இல்லையா? இப்பவே நீங்க தீர்மானம் பாஸ் பண்ணிடலாம். வீடியோ உள்ள வர வேணாம், நம்ம வெளியிலேயே வச்சு லைவ் பண்ணுவோம்.
எல்லாத்தையும் அப்படியே அனுப்பிடணும்ல. எல்லாத்தையும் நீ- நீங்க நீங்க யார்கிட்ட நீங்க யார்கிட்டையும் கேட்காம ஒரு ரெண்டு பேருக்கு அப்ரூவல் கொடுத்துருக்கீங்க. யார்கிட்ட இந்த மன்றத்துல ஏதாவது ஒரு கவுன்சிலர் அப்ரூவல் கொடுத்தீங்களான்னு சொல்லுங்க.
சார், மீடியா வந்து யார் அப்ரூவல் கொடுக்கணும் நீங்க சொல்லுங்க சார்.
மன்றத்துல இருந்து கொடுங்க சார் நீங்க.
மன்றத்துல இருந்து யார்கிட்ட கேட்டீங்க? யார்கிட்ட கேட்டீங்க? யார்கிட்ட என்ன
நீங்களா அடிச்சீங்க?
ஓட்டெடு போயிருப்போம்.
அவன் தான் அடிக்கலன்னு எழுதி தந்தாச்சே பிறகு.
அவங்க அடிக்கல.
யார் அடிச்சா?
நான் சப்ஜெக்ட் கொடுத்தல, அந்த சப்ஜெக்ட் எங்க?
முதல்ல மீட்டிங் ஆரம்பிக்கலையா?
நீங்க ஆரம்பிக்கல.
அதே இல்ல, எங்க அடிக்கப்பட்டது? எங்க
அந்த சப்ஜெக்ட் வந்துச்சுன்னா எனக்கு நீங்க ஃபாலோ பண்ணிருப்பீங்க.
இந்த சப்ஜெக்ட்
நீங்க பண்ணலையா? நீங்க டிஸ்கஸ் பண்ணலையா? உடம்பு சரியில்லை, நீங்க அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணீங்க. உடம்பு சரியில்லை, அந்த அதிகார பணியில பண்ணிருக்கோம்.
இப்பதான் வந்து இப்பதான் வந்துச்சு. எனக்கு இப்பதான் வந்துச்சு.
சார், இப்ப அது இல்ல சார், இப்ப அஜெண்டா வந்து வெளியே அடிக்கணுமா இல்ல நகராட்சி உள்ளதான் அடிக்கணுமா சார்? சார், என்ன அவசரம்? என்ன அவசரம் கூடமா? அப்ப வேற என்ன சார், என்ன சார் சப்ஜெக்ட்? இத்தனை நாள் என்ன சப்ஜெக்ட் சார் இப்ப புதுசா வந்திருக்கு? இப்ப நீங்க வந்து லெட்டர் தந்தீங்க எங்களுக்கு, நாங்க உள்ளதை அடிக்கணும்னு சொல்லி.
எங்களுக்கு முன்னாடி மேட்ரு நகராட்சியில தான் காலங்காலமா
எனக்கு தெரியாது. நீங்க இவ்வளவு நாளா கொடுத்து, இவ்வளவு நாளா வச்சு கொண்டு வரீங்க. இந்த ட்ரிப் கொடுத்துருக்க, இருபத்தி ஆறாம் தேதி கொடுத்துருக்க.
இப்ப சார் நகராட்சி சார்பாக ஒரு நோட்டீஸ் அடிச்சு இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கூட கொடுத்துருக்காங்க. நகராட்சியில நீங்க அடிக்கலைங்க, நகராட்சி பேரை போட்டு யார் வேணாலும் அடிக்கலாமா நோட்டீஸ்? அதுக்கு யார் பதில் சொல்ல போறா?
சார், இந்த விளக்கம் தெரியாது, நான் வெளிநாடு போயிட்டேன். அவங்களே நானா முடியுமா?
இதுக்கு யார் விளக்கம் சொல்ல போறா? நகராட்சி சார்பா ஒரு நோட்டீஸ் வெளியே வந்திருக்கு, அதனால ஊருக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு, ஒரு பையனை அடி தள்ளு முள்ளு நடந்திருக்கு, ஆர்ப்பாட்டம் நடத்துல எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது நகராட்சி கெட்ட பேரா இருக்கு. யாரு இதை பண்ணுது?
எப்படி நகராட்சி சார்பா யார்கிட்ட கேட்டு அடிச்சாங்க?
நீங்க சொல்ற தப்பா தப்பு.
யாரு யார்கிட்ட கேட்டு அடிச்சீங்க? முதல்ல யார்கிட்ட கேட்டு அடிச்சீங்க?
நோட்டீஸ் வந்து திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் நோட்டீஸ் அடிக்கணும். அது எப்படி நீங்க எதாச்சும் சொல்லலாம்? அது அப்படி சொல்லக்கூடாது.
நம்ம ஒரு நாளைக்கு மேல மீட்டிங் போட்டோமே, எந்த முடிவும் எடுக்கல. ஆபீசர் அனுப்பி செய்வோம்னு முடிவு எடுத்தோம்.
மக்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு.
ஆபீசர் அனுப்பி அந்த சம்பந்தப்பட்ட குழு கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டோம். அதுக்கு பிறகு நோட்டீஸ் அடிக்க ஆரம்பிச்சீங்களா? யார்கிட்ட கேட்டீங்க? யார்ட்டையும் கேட்க வேண்டாம்ல. அப்ப போவோம், எல்லாரும் போயிருவோம். அவங்க மட்டும் நடந்துட்டு நடந்துட்டு யார்ட்டையும் கேட்க
வாங்க, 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 யார்ட்டையும் கேட்க தேவையில்ல. வாங்க வாங்க.
நம்ம மீட்டிங் ஒரு நாளைக்கு முன்னால போட்டிருக்கோம். நீங்க அப்படி சொல்லாங்க, ஒரு நாளைக்கு முன்னால மீட்டிங் போட்டிருக்கோம். விளக்கம் சொல்ல விளக்கம் எஸ்ஐ சாரையும் பீட்டர் சாரையும் விட்டு விளக்கம் சொல்லணும்னு சொன்னோம்.
மக்களுக்கு எப்படி
மக்களுக்கு ரெண்டாயிரம் கொடுங்க. நீங்க மக்கள் மக்களுக்கு யார்ட்டா நீங்க கேட்டு சொன்னீங்களா? நீங்க நம்ம என்ன பேசிக்கிட்டோம்?
ஒரு ரெக்கார்ட்ஸ் அடிச்சுட்டு
நீங்க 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 உங்க கையில அவ்வளவு அதிகாரத்தை எடுத்துக்கிறீங்க.
முஸ்லீம் லீக் கட்சி வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது முதல்ல அந்த கட்சியில பேசணுமா மக்கள்கிட்ட பேசணுமா? முதல்ல அந்த கட்சியில பேசணுமா மக்கள்கிட்ட பேசணுமா?
கட்சிக்கு பதில் சொல்லலையே, மக்களுக்கு தானே பதில் சொல்லி.
மக்கள்கிட்ட பேசணுமா?
கொடுத்துட்டு மக்கள்கிட்ட பேசணும்.
மக்கள்கிட்ட பேசணுமா? மீட்டிங் போட்டா அன்னைக்கு அன்னைக்கு குறைய அங்க கொண்டு கொடுத்தீங்க. அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துல கொண்டு போய் கொடுத்தீங்க.
அப்ப நீங்களே இப்ப சொன்னீங்க அது ஒரு எதிர்பாராத இன்சிடென்ட் சொல்லி.
சொன்னாங்க, அந்த பையன் கொடுத்தீங்கன்னா அங்க போய் மாட்டிக்கிட்டா அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
இது நீங்க என்ன பண்ண யார்கிட்ட கேட்டு அடிச்சீங்கன்னு தான் கேக்குறோம் நாங்க. இப்ப நாங்க பதினெட்டு பேர் பொம்மையா? நாங்களாம் மனுஷனே இல்லையா?
யார்கிட்ட கேட்டு அடிச்சீங்க? எங்க பேருக்கு நோட்டீஸ் அடிச்சாங்க? யார்கிட்ட கேட்டு அடிச்சாங்க? பிளாஸ்டிக்
பிரச்சனை வரவே நாங்க கேட்கல. நாங்க
மக்கள் பிரச்சனைக்காக போராடுறாங்க.
விழிப்புணர்வு
மக்கள் பிரச்சனை போராடுறாங்க.
எப்படி? உங்களை காப்பாத்துறதுக்கு இருபதாயிரம் கொடுத்தீங்க. கமிஷனரை காப்பாத்துறதுக்கு மூவாயிரம், உங்களை காப்பாத்துறதுக்கு இருபதாயிரம்.
மூவாயிரம் ரூபாய் வந்து அந்த மூணு நாளைக்கு யூஸ் பண்ணதுக்கு வந்து இது பண்ணாங்க.
நகராட்சியில இருந்து செக் போட்டு அந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் செக் போட்டு கொடுத்தாங்களா? அந்த மூவாயிரம் ரூபாய் அவனுக்கு செக் கொடுத்துட வேண்டியதானே? அவர் கையில இருந்து கொடுக்குறதுக்கு யாரு?
சம்பவம் அவங்க வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கான். அந்த அமௌண்ட்டை உடனே தந்துருங்க அப்படின்னு சொல்லி செக் போட சொல்லியாச்சு. இவரு செக் போட போயிட்டார். நானே எதுக்கு செக் போட போயிட்டேன். உடனே அந்த ஆளு கூப்பிட்டு
தயவுசெய்து மன்ற சப்ஜெக்ட் உள்ள டிஸ்கஸ்
சார், இல்ல சார், இது மக்கள் தெரிஞ்சாகணும். மக்கள் தெரிஞ்சாகணும் சார். நீங்க சொல்லுங்க.
நேர்மையான
அந்த ஒரே
நேர்மையான நகராட்சி வாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான். அவனா பார்த்து வேண்டாம் நீங்க மாட்டிக்கிடுவீங்க, மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா நான் கால்குலேட் பண்ணேன். நாலு நாளைக்கு எவ்வளவுன்னு அந்த மூவாயிரத்தி அறுநூறு மீதி பணம்
நகராட்சி மூலமா கொடுக்கப்பட்டுச்சு. இந்த பணம் வந்து நகராட்சி மூலமா கொடுக்கப்பட்டுச்சு. அந்த காலத்துல காசு உடனே
நகராட்சி மூலமா எப்படி கொடுக்க முடியும்? எப்படி நகராட்சி மூலமா கொடுக்க முடியும்?
தரேன்னு சொன்னாங்க, தரேன்னு சொன்னாங்க.
என்னன்னு கொடுப்பீங்க? நகராட்சி எங்க இருக்கு? என்னன்னு சொல்றீங்க? என்னன்னு கொடுப்பீங்க? நகராட்சி எங்க இருக்கு? என்னன்னு சொல்றீங்க?
நானூறு ஓட்டு வைக்கிறாங்க, பத்தாயிரம் ஓட்டு வைக்கிறாங்க, சும்மா நிக்கிறீங்க.
ஆமா,
அப்ப நீங்க பத்தாயிரம்
கலைஞ்சிட்டு.
மக்கள் ஒட்டுமொத்த நகராட்சியை கலையுங்கள். ராஜினாமா செய், ராஜினாமா செய். மக்கள் வரிமுறை நாசமாகிறது.
நகராட்சியே தேவையில்லை.
நகராட்சியை கலை.